ஒன்று தீமோத்தேயு அஞ்சு பத்தொன்பதுல மூப்பனானுக்கு விரோதமாக, ஒரு பாஸ்டருக்கு விரோதமாக, புதிய ஏற்பாட்டுல பாஸ்டர்னு வராது, மூப்பன் தான் வரும். மூப்பனானவனுக்கு விரோதமாக ஒருவன் செய்யும் கம்ப்ளைண்ட். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த சபையில் இருக்கிற பாஸ்டரை குறித்து, இந்த சபையில் இருக்கிற பிரசங்கிமாரை குறித்து, மூப்பரை குறித்து யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா உடனே நம்ம ரெஸ்ட் இது பண்ணக்கூடாது. என்ன பண்ணணுமா? தீமோத்தேயுக்கு பவுலடியார் எழுதுறாரு, என்ன பண்ணணுமா? கம்ப்ளைண்ட் யாராவது பண்ணா இரண்டு மூன்று சாட்சிகள் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. யாராவது மூப்பரை குறித்தோ மற்றவர்களை குறித்தோ சொன்னாங்கன்னா, நீ சொல்ற தம்பி சரி, இன்னும் ரெண்டு சாட்சியை கொண்டு வா, நீ சொன்ன குற்றச்சாட்டுக்கு என்ன காரணம், என்ன ஆதாரம் இருக்கு, கொண்டு வா, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது மாத்திரமில்ல, மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி பாவம் செய்தவர்களை எல்லோருக்கும் முன்பாக கடிந்து கொள். எப்படி நீ வந்து நியாயம் தீர்ப்பு கொடுக்குற? அவர் ரெவரண்டு, அவர் செலிபிரிட்டி, நீ ஒரு சபையில ஒரு மூப்பனாக இல்ல ஒரு விசுவாசியா இருக்க, உனக்கு என்ன தகுதி இருக்கு? எனக்கு இந்த வசனம் தகுதி கொடுக்கிறது. இது என்ன சொல்லுது தெரியுமா? அந்த மூப்பனுக்கு விரோதமாக, பாஸ்டருக்கு, ரெவரண்டுக்கு விரோதமாக யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா ரெண்டு மூணு சாட்சி வந்து அது உண்மையாக விளங்கினால், உண்மைன்னு சொன்னா என்ன பண்ணணும்? மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி இங்க இருந்த என்ன பண்ணணும்? பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள்ள. அப்பதான் மற்றவன் செய்ய மாட்டான். ஒரு பையன் சின்ன ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போய் பென்சில் திருடிட்டு வரும்போது என்ன பண்ணணும்? அம்மா அப்பா திட்டணும். ஏ, அது திட்டக்கூடாதுடா, தப்புப்பான்னு சொல்லணும். அது தப்பு சொல்லாம நீங்க தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா பரவாயில்லனா இன்னைக்கு பென்சில் திருடுவான், நாளைக்கு பென் திருடுவான், அப்புறம் பேனா திருடுவான், அப்புறம் புக்கு திருடுவான். கடைசியில ஒரு நாள் வந்து ஒரு வீட்டுல வந்து கொள்ளை கூட்டத்துல ஏதாவது பொருட்களை திருடும் போது நேரா போய் ஜெயில போய் நிற்பான். அப்படி திருடும் போது யாராவது பார்க்க வந்தாங்கன்னா அவங்களை கொலை பண்ணுவான். அப்போ அவனுக்கு அவ்வளவு பெரிய தவறுக்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? அவன் பென்சில் திருடும் போது அவனை திருத்தாததனால்தான். நாம தான் திருத்தாமல் நிறைய பேரை இந்த வெளியே விட்டு அமைச்சிருக்கோம். நம்ம ஆரம்பத்துல திருத்தி இருந்திருந்தா இன்றைக்கு நிறைய பேர் இங்க இருந்திருப்பாங்க. நம்ம ஆரம்பத்துல திரும்புறதில்ல, கடைசி வரைக்கும் பார்க்கணும். வேதம் சொல்லுகிறது, நீ அப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களை என்ன பண்ண? வெளிப்படையா கடிந்து கொள். ஏன் வெளிப்படையா கடிந்துக்கணும்? சில பேர் சொல்றாங்க, ஏன் நீங்க நியாயம் தீர்க்கிறீங்க? நியாயம் தீர்ப்பது வேறு, குறைகளை சொல்லி அவரை திருத்துவது வேறு. நியாயம் தீர்ப்பது கர்த்தர் சொன்னார் இல்லையா, உன் கண்ணிலே உதிரம் இருக்கும்போது மற்றவன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன? நான் சொல்றேன், என் கண்ணுல உதிரம் இல்ல, துரும்பு இல்ல. அப்ப நான் அவன் கண்ணுல, உன் கண்ணுல துரும்பு இருக்குப்பா, நான் ஊதட்டுமா? அது தப்பா? வேதமே சொல்லுது, பாஸ்டரா இருந்தாலும் சரி, நீ பிஷப்பா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, என்ன பண்ணலாம்? நம்ம வெளியே புறமா கடிந்து கொள்ளலாம். நீ பட்சபாதத்தோட ஒன்றும் செய்யாமல் அப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா விசாரிக்கும் முன் நிர்ணயம் பண்ணாத, நீ ஜட்ஜ்மெண்ட் முடிவு பண்ணிடாத, விசாரி, விசாரித்து இவைகளை நீ செய்யணும்னு சொல்லி வந்து அவர் வந்து சொல்றாரு.